ஸ்ரீ குருப்யோ நமஹ. நலம் தரும் நவராத்திரி. கல்வி, செல்வம், வீரம் இம்மூன்றையும் தரும் மூன்று தேவியரின் அருள் கிடைக்கும் நவராத்திரி திருநாள். அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அசுரர்களை அழிப்பதற்காக அன்னை பராசக்தி அவதாரம் எடுத்த நன்னாள் இந்த நவராத்திரி. ஒன்பது நாட்களுமே அன்னைக்கு மிகவும் உகந்த நாள். இந்த ஒன்பது நாட்களில் அன்னை பராசக்தியின் அருளை பெறுவதற்கு எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், என்ன மந்திரங்கள் சொல்ல வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓம் ஜெயந்தி மங்களா காளி பத்ரகாளி கபாலினி துர்கா க்ஷமா சிவாதாத்ரி ஸ்வாஹா ஸ்வதா நமோஸ்துதே. இந்த ஸ்லோகம் தேவி மகாத்மியம் அப்படின்னு என்று சொல்லக்கூடிய அன்னை பராசக்தியின் மகத்துவத்தை சொல்லக்கூடிய ஸ்லோகம். பக்தர்களுக்கு அவர்களுடைய காரியத்தை ஜெயமாக தரும்போது ஜெயந்தியாகவும், மங்களங்களை அருளும் பொழுது மங்களா தேவியாகவும், சத்ருக்களை அழிக்கும் பொழுது பத்ரகாளியாகவும் அருள் புரியும் அன்னை தேவிக்கு நமஸ்காரம் என்று அர்த்தம். வரக்கூடிய நவராத்திரி தினத்தில் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த மூன்று தேவியரின் அருள் பொங்கும் நன்னாள். அன்னை பராசக்தியானவள் குழந்தையாக இருந்து அருளக்கூடியவள். இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் நவராத்திரி கொலு படிகள் எப்படி அமைக்க வேண்டும், எந்தெந்த படிகள் எந்தெந்த பொம்மைகள் வைக்க வேண்டும் என்று போட்டுள்ளோம். டிஸ்கிரிப்ஷனை பார்த்து அதன்படி கொலு படிகள் அமைத்து நவராத்திரியை கொண்டாட வேண்டும். இந்த நவராத்திரி தினத்தில் கொலு பொம்மைகள் வைத்து பூஜைகள் செய்வது வழக்கம்.
சிலருக்கு சிலருடைய குடும்பத்தில் கொலு வைப்பது வழக்கமில்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த வீடியோவை பார்த்து இதன்படி பூஜை மற்றும் மந்திரங்கள் சொல்வது உத்தமம். நவராத்திரி அப்படின்னாலே அமாவாசை அன்னைக்கு பொம்மையெல்லாம் வச்சு கலசஸ்தாபனம்லாம் பண்ணிடுவா, கலசம்லாம் வச்சுடுவா. பிரதமை ஏழாம் தேதி அன்னைக்கு பிரதமை அன்னைக்கு நம்ம ஆரம்பிக்கக்கூடாது. அதனால் ஆறாம் தேதி அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு கொலு படிகள்லாம் செட் பண்ணிவிட்டு பொம்மையெல்லாம் அழகாக அடுக்கி வச்சு கலசத்தை வச்சிடணும். ஏழாம் தேதியிலேருந்து நவராத்திரி ஆரம்பம். பதினைந்தாம் தேதி அன்னைக்கு விஜயதசமி. கொலு வைப்பவர்கள் இந்த ஒன்பது நாட்களும் மாலையில் பூஜை செய்வது மிகவும் விசேஷம். ஒன்பது நாட்களும் அன்னை பராசக்தியின் ஒவ்வொரு தேவிகள் அவதரித்த திருநாள். இந்த நாளில் அந்த தேவியரின் மந்திரம் மற்றும் அவர்களுக்கு பிடித்த நைவேத்தியம், புஷ்பங்கள் வைத்து பூஜை செய்வது மிகவும் உத்தமமானது. இதுக்கு அடுத்த வீடியோவிலிருந்து ஒவ்வொரு வீடியோவாக டெய்லி நம்ம என்ன பூஜை பண்ணணும், என்ன விதமான புஷ்பங்கள் பிடிக்கும், என்ன விதமான நைவேத்தியம் செய்யணும், என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிறோம். அதையும் தொடர்ந்து பார்த்துட்டு வரணும். அப்படி தினந்தோறும் என்னால் ஒவ்வொரு தேவியரை வழிபாடு செய்ய முடியல என்னாலும் இந்த மந்திரத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஓம் மகாலட்சுமி மகாகாளி மகாகன்யா சரஸ்வதி போக வைபவ சந்தாத்ரி பக்தா அனுகிரகதாரிணி. அன்னை பராசக்தியே, நீயே மகாலட்சுமியாகவும் மகாகாளியாகவும் மகா சரஸ்வதியாகவும் இருந்து எனக்கு அருள் புரிய வேண்டும். உன்னுடைய பக்தனாக நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன் அப்படி என்று அர்த்தம். இந்த ஸ்லோகத்தை தினந்தோறும் மனசார பிரார்த்தனை பண்ணினாலே துர்கா, லட்சுமி, சரஸ்வதி மூன்று தேவியரின் அருளும் முழுசா நம்மளுக்கு கிடைக்கும். இந்த நவராத்திரி தினத்தில் அன்னையின் பாதத்தில் சரணாகதி அடைந்தோமானால் கல்யாணமாகாதவாளுக்கு கல்யாணமாகும். சில பேருக்கு மாங்கல்ய தோஷம் இருக்கும். அவள்லாம் இந்த நவராத்திரியில் சுமங்கலி பெண்களுக்கு சௌபாகிய திரவியங்கள்லாம் தானமாக கொடுத்தா சீக்கிரமாக அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகி கல்யாணமாகும். சுமங்கலி பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
லலிதா சஹஸ்ரநாமத்திலே சொல்லியிருக்கா, சுவாசின்யர்ச்சன பிரீதாயை நமஹா அப்படின்னு. சுமங்கலியை அர்ச்சனை பண்ணினோம்னா அம்பாலே பிரீத்தி அடையிறதா சொல்லியிருக்கா. அதே மாதிரி கல்யாணமாகி குழந்தை இல்லாமல் இருக்கிறவாள்லாம் இந்த நவராத்திரியில் கன்னியா குழந்தைகளுக்கு பாவாடை சட்டையெல்லாம் வாங்கி கொடுத்து உணவு அளித்து அவர்களுக்கு பூஜை செய்தோமானால் சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும், எவ்வளோ வருமானம் வந்தாலும் தங்கவே மாட்டேன்றது, செலவு அதிகமாக இருக்குது அப்படின்றவா இந்த ஒன்பது நாட்களும் லலிதா சகஸ்ரநாமம், மூக்க பஞ்சசதி போன்ற அன்னை பராசக்திக்கு உகந்த மந்திரங்களை சொல்லி பிரார்த்தனை செய்தால் எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி வாழ்க்கை சந்தோஷமாக அமையும். இந்த வீடியோவை ஷேர் பண்ணி எல்லாருக்கும் பார்க்க சொல்லணும். நவராத்திரியில் அம்பாவை பிரார்த்தனை பண்ணினோம்னா நம்மளுக்கு என்ன அபரிமிதமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ மூலமாக சொல்லியிருக்கோம். அதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி வாழ்க்கையில் எல்லாருமே சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.